வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Nipah virus, dengue fever, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு டைமில் ஒன்று வந்தால் பரவாயில்ல, எல்லாம் ஒரே டைமில் வந்துருச்சுன்னா அப்படி தான் போய்கிட்டு இருக்கு நிலமை. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் nipah virus தொல்லை, இன்னொரு பக்கம் நம்ம தமிழ்நாட்டிலையும் கர்நாடகாலையும் dengue fever தொல்லைங்க. இது ரெண்டுமே சவுத் இந்தியா முழுக்க இப்போ அதிர்வலையை பெருசாக ஏற்படுத்தியிருக்கு. இதில் முதல்ல அந்த nipah virus இருக்குல்ல, அதை பற்றி மிக முக்கியமான விஷயங்களை நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டு விஷயம் இருக்குல்ல, இந்த dengue, அதை பற்றி நிறைய விஷயங்கள் பேசலாம். இதில் கேரளாவில் மட்டுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வரைக்கும் ரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க இந்த nipah virus இருக்குல்ல, இதோட தாக்கத்திற்கு உட்பட்டு. இதில் இன்னொரு ஷாக்கிங்கான ரிவிலேஷன் என்னென்னா, அந்த உயிரிழந்த ரெண்டு பேர் இருக்காங்களே, அவங்க குடும்பத்தினரை சோதனை பண்ணி பார்த்தப்ப அந்த ஃபேமிலியில் நாலு பேருக்கு nipah virus தொற்று இருக்க விஷயம் உறுதியாகி இருக்குங்க. கேரளாவோட கோழிக்கோடு பகுதி இருக்குல்ல, அங்கே சில பகுதிகள் தனிமைப்படுத்தப்பட்ட பகுதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம எப்போ கேட்டிருக்கோம்? கொரோனா பீக்கில் இருந்த டைமில் கேட்டிருக்கோம். இது போல் குவாரண்டைனில் அவர் இருக்காருப்பா, அந்த ஏரியாக்கே ஃபுல்லாக தகடிச்சு வச்சிட்டாங்கப்பா, உள்ளே போயிட்டு வராத மாதிரி அது இதுன்னு இது போல் டைம்ல நம்ம அப்போ தான் கேட்டிருந்தோம். இப்போ திரும்பவும் கேரளாவில் இந்த nipah virus தொல்லை சார்ந்து திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கோம். nipah அப்படின்ற அந்த வைரஸை பற்றின மிக முக்கியமான அடிப்படை தகவல்களை மக்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் விழிப்புணர்வுக்காக. இது ஆக்சுவலாக ஒரு ஜூனாட்டிக் virus அப்படின்னு சொல்லுவாங்க. ஜூனாட்டிக்னா குழம்பிடாதீங்க, மனுஷன் அல்லாத உயிரினங்கள் இருக்குல்ல, விலங்குகள், அங்கேருந்து ஒரு தொற்று ஏற்படுது அப்படின்னா அதுதான் ஜூனாட்டிக் அப்படின்னு வகைப்படுத்துவாங்க. அந்த வகையில் வந்திருக்க ஒரு virus தான் இந்த nipah virus. இந்த ஜூனாட்டிக் பேஸ் பண்ண இது போல நோய் கிருமிகள் இருக்குல்ல, அது என்ன பண்ணுன்னா பெரும்பாலும் அனிமலில் மட்டும் இருக்காது, ஹியூமனுக்கு டிரான்ஸ்மிட் ஆகும். கொரோனா virus விஷயத்தில், ஏன்னா அதுவும் ஜூனாட்டிக் டிசீஸ் தான், ஓகேவா? விலங்குகளை மட்டும் இல்லாமல் மனுஷனையும் தாக்கும். பாடி ஃப்ளூயிட்ஸ் இருக்குல்லங்க, இதன் வழியாக பரவுதான். இதை புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, ஒரு உயிரினத்துக்கு இந்த nipah virus தொற்று இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த உயிரினத்தோட ஃப்ளூயிட்ஸ் இருக்குல்ல, அதோட உமிழ்வுகளோ இல்லை அதோட கழிவுகளோ, அந்த ஃப்ளூயிட்ஸ் மூலமா மனுஷனையும் இந்த virus தாக்கும், ஓகேவா? Nipah virus. So இதனால தான் பாடி ஃப்ளூயிட்ஸ் இங்கே ஒரு பாலமாக பார்க்கப்படுது இந்த virus தாக்கிறதுக்கு. பழ வவ்வால் இருக்குல்லங்க, இதுதான் இதுக்கான ஆரிஜினாக பார்க்கப்படுது. ரிசர்வரே இதான் சொல்கிறாங்க. இங்கேருந்து தான் இந்த nipah virus அப்படின்றது தோற்றம் பெற்றிருக்கலாம்னு விஞ்ஞானிகள் அடித்து சொல்கிறாங்க. நைன்டீன் நைன்டி எயிட்டில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. nipah virus இருக்குல்ல, இது முத முறையாக ஒரு மனுஷனை தாக்குனது இந்த வருஷம்தான். மலேசியா இருக்குல்ல, அந்த கண்ட்ரியில தான் இந்த மொதல் விஷயம் அரங்கேறி இருக்கு. அதுவும் அந்த டைம்ல மலேசியா சிங்கப்பூர்ல இருக்க பன்றிகள் அதிகப்படியாக பாதிக்கப்பட்டுச்சு இந்த nipah வைரஸ்னால. சார் ரைட்டுப்பா, அப்போனா பன்றிகளில் மட்டும்தான் அது அதிகமாக தென்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பன்றிகள், பழவவ்வால் இதெல்லாம் தாண்டி நாம் வீட்டில் வளர்க்குற நாய்கள் இருக்கு பாருங்க, அது, பூனைகள், ஆடு, குதிரை, இப்படி இத்தனை உயிரினங்களில் கூட nipah virus இதுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த nipah virus ஓட பேசிக்கை பார்த்துட்டோம். இதோட அறிகுறிகள் என்னென்ன அதை பற்றி இப்போ எலாபரேட்டாக பார்க்கலாம். nipah virus தொற்றுக்கு ஒருத்தர் இலக்காயிட்டார் அப்படின்னா குறைந்தபட்சம் நான்கு நாட்கள்ல இருந்து அதிகபட்சம் பதினான்கு நாட்களுக்குள்ள அவங்க உடம்புல அறிகுறிகள் தென்பட ஆரம்பிச்சிடும். இந்த அறிகுறிகளை நம்ம ரெண்டாக எடுத்துக்கலாம். ஒன்று தொடக்க அறிகுறிகள், இன்னொன்று தீவிர அறிகுறிகள். தொடக்க அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா காய்ச்சல், ஃபீவர் ஹெவியாக இருக்கும், தலைவலி, இது கூடவே இருமலும் சேர்ந்து வந்துடும், வறண்ட தொண்டை, மூச்சு விடுறதுல சிரமம். எங்கேயும் ஏற்கனவே கேட்ட மாதிரி இருக்கலாம். எஸ், கொரோனா தொற்றாளர்கள் சார்ந்து அறிகுறிகள் பட்டியல் எடுத்தீங்கன்னா இதெல்லாம் அதுலேயும் வரும். தீவிர அறிகுறிகள் nipah virus சார்ந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மூளை அழற்சின்னு சொல்லுவாங்க, அது ப்ளஸ் இதுலேயே அடுத்த லெவலாக மூளை தொற்று, இதில் அல்டிமேட்டாக மரணம் கூட சம்பவிக்குமா. என்னப்பா பயமுறுத்துற, அப்புறம் தப்பிக்கவே முடியாதா நிப்பாலேருந்து? இப்போ தமிழகத்துக்கு இப்போ வரையும் தலைவலி வரல, கேரளாவில் தான் இருக்குது. இருந்தாலும் ஃபியூச்சரில் எதனா ஆயிடுச்சுன்னா ஸோ தப்பிக்க வழி இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்க மக்களே, ஆறு வழிகள் இருக்குது இந்த nipah virusலேருந்து நாம தப்பிக்கிறதுக்காக. இல்லை, மொதல் விஷயம் என்னென்னா ப்ரொடெக்டிவ் ஆக்டிவிட்டீஸ், அதாவது கைகளை ஃபுல்லாக நம்ம கழுவிக்கிட்டே இருக்கிறது, தொடர்ந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதை வாஷ் பண்ணி க்ளீனாக வச்சுக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் நம்மளோட உடைகளாக இருக்கட்டும், இருக்கிற இடமா இருக்கட்டும், அதை சுத்தமாக வச்சுருக்கிறதுங்க. ஏம்பா நிப்பாலேருந்து எஸ்கேப் வழி கேட்டால் என்ன இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா இதுதான் எல்லாத்துக்கும் பேசிக்கு. சுத்தம் ஒரு இடத்துல இல்லைன்னு இருக்கப்போ தான் ஆயிரத்தி நோய் கிருமிகள் வந்து நிற்கும், புரியுதா? இதுதான் நம்ம கொரோனா விஷயத்துலேயே பார்த்துருந்தோங்க. ஏன்னா எதுக்காக டாக்டர்ஸ்லாம் இந்த ஹேண்ட் அடிக்கடி கழுவ சொல்கிறாங்க பேஷண்ட்ஸ் கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நோய் கிருமி நம்ம உடம்புக்குள்ளே போகுது அப்படின்னா துளைகள்ன்ற ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். இப்போ நோய் கிருமி வேற ஒரு உடம்புல ஒரு பார்ட்ல இருந்து அங்கே துளைகள் இல்லாமல் அது சில நாட்களில் உள்ள வர முடியாமல் வெளியவே போயிடும். ஆனால் நோய் கிருமி கைகளில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த கை வச்சு சும்மா இருப்போம், மூக்க நோண்டுறது, காதை நோண்டுறது, வாயை நோண்டுறது, கழுத்தை நோண்டுறது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஒரு துளை மூலமாக உடம்புக்குள்ள அந்த வைரஸோ இல்லை எந்த ஒரு நோய் கிருமியோ டிரான்ஸ்மிட் ஆக வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதனால தான் ஹேண்ட் வாஷை ரொட்டீனாக வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் டிஸ்இன்ஃபெக்டிங் சர்ஃபேசஸ். எந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்களோ அதை முடிஞ்ச அளவுக்கு இந்த கிருமி நாசினி இருக்குல்ல, இதன் மூலமாக சுத்தப்படுத்துங்கன்றாங்க. மூணாவது விஷயம் அவாய்டிங் சிக் அனிமல்ஸ். இந்த நோயுற்ற விலங்குகள் எதனா இருக்குது அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அதுலேருந்து மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் க்ளோஸ் கான்டாக்டாக இருக்க வேணாம். நாலாவது avoiding close contact to affected human. இப்போ ஒருத்தர் nipah virusனால பாதிக்கப்பட்டிருக்காருன்னா அவர் கூட அப்போ தான் போயிட்டு நெருங்கி உறவாடணும்னு அவசியம் கிடையாதுங்க. குவாரண்டைன் ப்ரொசீஜருக்கு அவர் போயிடணும், நீங்கள் தனிமையாயிடணும், ஓகேவா? இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அஞ்சாவது குவாரண்டைன் மெஷர்ஸ் இருக்குல்ல, இது மிக முக்கியமானதுங்க. nipah virus விஷயத்துல நம்ம தப்பிக்க இந்த nipah virus சார்ந்த அறிகுறிகளை லிஸ்ட் பண்ண பார்த்தீங்களா, அதில் இருக்க ஒன்று ரெண்டு அறிகுறி எனக்கு இருக்குன்னா கூட நான் அலர்ட் ஆகிடணும். அலர்ட் ஆகி நான் என்ன முதல்ல குவாரண்டைன் ப்ரொசீஜருக்கு உட்படுத்திடணும். டாக்டரை பார்க்கறதுலாம் அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இது போல் ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை இருக்கலாம்னு சந்தேகம் வந்தாலே அவங்க தனிமையாகிறது நல்லது, அவங்களுக்கு மட்டும் இல்லை அவங்கள சுற்றி இருக்கணும்னு நல்லது. ஆறாவது விஷயம் அவேர்னஸை கொடுக்கறதுங்க.
நாம மட்டும் சேஃபாக இருக்கிறோம்னு நினச்சிக்கிட்டு நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நாம மட்டும் உள்ளே வச்சிருக்கக்கூடாது, அதை வெளியே சொல்லணும். இப்போ என்னால் முடிஞ்சு என்னால் எவ்வளோ பேர் ரீச் பண்ண முடியுமோ இந்த பிளாட்ஃபார்ம் மூலமாக நான் சொல்லிட்டேன். இந்த விஷயத்தை நீங்கள் காதில் கேட்குறீங்களா, இதை நீங்கள் போய் வெளியே சொல்லுங்கள். எந்த அளவுக்கு விழிப்புணர்வு சமுதாயத்தில் அதிகமாகுதோ அந்த அளவுக்கு இது போல் நோய் கிருமிகள் சார்ந்த அந்த ஆபத்து இருக்குல்ல, அதுலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட ஆரம்பிக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டுருச்சுன்னா தெரியும், ஓ இது நடந்தால் இது நடக்கும், அதனால பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவங்களை அவேர் பண்ணிட்டா போதுங்க. ஏன்பா ஆஃப்டர் ஆல் nipah அடிக்கடி வருது போதுன்னுவாங்க, அதுக்கு எவ்வளோ தூரம் மூச்சை பிடிச்சி பேசணுமா, அவேர்னஸ்லாம் கொடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டாட்ஸ் சொல்லவா? இது இட்டு கட்டப்பட்ட ஸ்டாட்ஸ்லாம் கிடையாதுங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்குல்ல, W H O, அவங்க வெளியிட்டிருக்க தகவல்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த nipah தாக்கம் இருக்குல்ல, இந்த ஒரு பிரச்சனைக்கு இது வரைக்கும் ஸ்பெசிஃபிக் ட்ரீட்மெண்ட்ற ஒன்று கிடையவே கிடையாது. இதை விட முக்கியமான விஷயம், இந்த nipah தொற்றை குணப்படுத்துறதுக்கு ட்ரக்ஸும் கிடையாது, வேக்சினும் கிடையாது, ஸ்பெசிஃபிக்காக இதுக்குன்னு எதுவுமே கிடையாது. நிப்பாவோட ஃபெட்டாலிட்டி ரேட் எவ்வளோ தெரியுமா? அதாவது இந்த nipah தொற்றுக்கு ஒருத்தவங்க இலக்காகிறாங்க அப்படின்னா அவங்கள எத்தனை பேர் மரணம் அடையலாம், இதுதான் ஃபெட்டாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த nipah ஃபெட்டாலிட்டி ரேட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜில் ஆரம்பித்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் போகுது. இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க, முன்னாடி சொன்ன பாருங்க நிப்பால நம்ம தப்பிக்கிறது எப்படின்னு உங்களுக்கு புரியும், அதோட அவசியம் இப்போ எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. சரிப்பா, அப்போ எதுவுமே பண்ண முடியாது, அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக இல்லை அப்படின்னா அப்புறம் எப்படி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி நிப்பால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த nipah மேனேஜ்மெண்ட்ஸ் இருக்குல்ல, இதில் ஒரு ரெண்டு விஷயம் இருக்குங்க. அது இப்போ வரைக்கும் புழக்கத்தில் இருக்கிறது தான். அதாவது ஒன்று, நமக்கு எதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஒரு மருந்து இருக்கணும், இல்லைனா ஏற்கனவே புழக்கத்தில் இருக்க மருந்துகளை நம்ம பயன்படுத்தணும். செகண்டாக சொன்ன பாருங்க, அதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. சப்போர்ட்டிவ் கேர், அதாவது நீங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ரெஸ்ட் கிடைச்சிரும், ஹைட்ரேஷன் ப்ராசஸும் கரெக்டாக நடக்கும். அதாவது நீர் சத்து உடம்புல குறைவாக இருக்குல்ல, அதை அதிகப்படுத்துகிற வேலையும் நடந்துகிட்டு இருக்கும். இது கூட இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் சேர்ந்து தான் சப்போர்ட்டிவ் கேரை நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்க்குறோம் ஒன்று. ரெண்டாவது மேனேஜ்மெண்ட் ஆஃப் nipah என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல nipah சார்ந்து தென்படுற இந்த சிம்டம்ஸ் இருக்குல்ல, அதுல ஸ்பெசிஃபிக்கான ஒரு சில சிம்டம்ஸை மட்டும் போக்குவதற்கான ட்ரீட்மெண்ட்ஸ் நம்மளுக்கு கொடுப்பாங்க. இப்போ தலை ரொம்ப வலியா இருக்குன்னா அதுக்கு நம்ம என்ன ட்ரீட் பண்ணலாம், காய்ச்சல் ரொம்ப ஹெவியா இருக்குன்னா அதை குறைக்க என்ன பண்ண சொல்லிட்டு இந்த ஸ்பெசிஃபிக்கான ஒரு சில சிம்டம்ஸுக்கு மட்டும் ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுங்க. இதுல இன்னொரு விஷயம் முக்கியமா சொல்லி ஆகணும், இம்யூனோ தெரப்பியூட்டிக் ட்ரீட்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிஞ்சா வேணும்னா ஃபியூச்சர்ல இந்த ட்ரீட்மெண்ட்டை nipah சார்ந்து டாக்டர்ஸ் பிரயோகிக்கலாம். ஆனா இப்போ இருக்க அண்டர் டெவலப்மெண்ட் இருக்கிறதுனால புரிஞ்சிருக்கும் நிலமை உங்களுக்கு. nipah nipah நிப்பான்னு அதை வச்சு இவ்வளவு தூரம் பேசும்போது எப்பப்பா நீ நிப்பாட்டுன்ற மாதிரி தான் உங்க மனசுல தோன்றியிருக்கும். nipah பத்தி அவ்வளவுதாங்க. இதுக்கப்புறம் ஒன்று சொல்ல போறேன், இது வேணா மேபி உங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியை கொடுக்கலாம். dengue fever இருக்குல்ல, நம்ம தமிழ்நாட்டை ஒரு வழியாக்க கிளம்பியிருக்க மாதிரி இருக்கு. ஆல்ரெடி கர்நாடகா அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கு, இப்போ அடுத்து தமிழ்நாட்டில் dengue fever அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொசு தான், வேற என்ன காரணமாக இருக்கும்? நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பகலில் அதீத வெயில் அடி அடின்னு அடிக்குது. அப்படியே கொஞ்சம் ஈவினிங் டைமை கடந்துருச்சுன்னா மழை பொல பொலன்னு பொழகுது. இந்த ஒரே ஒரு சேஞ்ச் போதுமே கொசு உற்பத்திக்கு ஏற்ற சூழல் உருவாக. ஸோ இந்த அளவுக்கு பகல்லையும் இரவுலையும் மாறி மாறி சில விஷயங்கள் நடக்கவே தான் கொசு உற்பத்தியும் அமோகமாக நடந்துகிட்டு இருக்கு.
Karnataka உட்பட சில மாநிலங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட dengue பாதிப்பாளர்கள் இப்போ வரைக்கும் அடையாளம் காணப்பட்டிருக்காங்க. தமிழகத்தில் மட்டும் கடந்த ஒரே வாரத்தில் நூற்று பதிமூணு பேருக்கு dengue. நம்ப முடியுதா? ஒரே வாரத்தில் நூற்று பதிமூணு. இதில் இன்னும் டெப்த்தாக பார்க்குறதா இருந்தால் நம்ம தமிழகத்தில் இந்த செப்டம்பர் மாதம் நிலவரத்தை எடுத்துக்கோங்களேன், இது வரைக்கும் இருநூற்று முப்பது பேருக்கு dengue காய்ச்சல். நேத்தைக்கு மட்டுமே பதினெட்டு பேருக்கு dengue. செப்டம்பர் பன்னெண்டு தாங்க அதிகபட்சமாக இந்த dengue பாதிப்பாளர்கள் பதிவாகி இருக்காங்க. அதாவது முப்பத்தி மூணு பேருங்க கடந்த பன்னெண்டாம் தேதி மட்டுமே. இதில் என்ன ஒரு கொடுமைனா, செய்திகளை பார்த்துருப்பீங்களே, சின்ன குழந்தைங்க உயிரிழக்கிறது dengue ல நடந்துட்டு இருக்கு. சில பேர் நம்ம தமிழகத்திலேயே dengue பாதிப்பால் உயிரிழந்திருக்காங்க. இந்த dengue fever ஒருத்தவங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா அவங்களோட தொடக்க அறிகுறிகள் எப்படி இருக்கும், அதை பற்றி இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சோர்வுங்க, காய்ச்சல், தலைவலி, கண்களில் வலி ஏற்படும். இதை தொடர்ந்து கால்களாக இருக்கட்டும், அப்புறம் இந்த மூட்டு பகுதிகளாக இருக்குல்ல, அங்கே வலி உணர்வு ஏற்படும். இதே dengue fever விஷயத்தில் தீவிர அறிகுறிகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஈறுகளில் ரத்தப்போக்கு, அதிக உடல் சோர்வு, கடுமையான வயிற்று வலி, தொடர் வாந்தி, கண்டினியூஸாக அடிக்கடி வாந்தி வந்துக்கிட்டே இருக்கும். இது அல்டிமேட் ஸ்டேஜில் எங்கே கொண்டு போய் விடுவோம்னா, வாந்தி எடுக்கிறப்ப ரத்தமும் வரும். அறிகுறிகள் கேட்கும் போதே கொஞ்சம் பயமாக இருக்குல்ல. ஸோ மக்களே அலர்ட்டாக இருங்க. அதுக்கு தான் இவ்வளோ விஷயங்களை தேடி கண்டுபிடிச்சி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் நம்ம சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் இருக்காங்களே, சபாஷிங்க, பாராட்டியே ஆகலாம். நான் இப்போ இந்த அளவு தூக்கி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு இடத்துல குறை இருந்தால் நாம் அதை சுட்டி காட்டுறோம், அங்கே நிறைய இருந்தால் அதையும் நம்ம தூக்கி பேசிதான் ஆகணும். அந்த வகையில் நீங்கள் ரீசெண்ட் டைமாக கவனிச்சிருப்பீங்க, நம்ம சென்னை மாநகராட்சி ஊழியர்கள்லாம் இருக்காங்களே, அவங்க தெரு தெருவாக அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க கொசு ஒழிப்பு சார்ந்து. அதுவும் நம்ம ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்காங்களே, சென்னை மாநகராட்சியோட கமிஷனர், அவரே நேராக இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காருங்க பல இடங்கள்ல. இங்கே எப்படி இவ்வளோ தண்ணி தேங்கி இருக்கு, இங்கே எதுக்காக இவ்வளோ அசுத்தமாக இருக்காதுன்னு அந்த மனுஷன் டேரெக்டாக உள்ளே போய் இன்ஸ்பெக்ட் பண்ணி மாநகராட்சி அதிகாரிகள் அவர் கூடயே புடைசூட வந்து அங்கங்கே எல்லா வேலையிலும் ஸ்பீடாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வரவேற்கிறவங்க, இந்த விஷயத்தை வரவேற்கிறோம். இது போதுமான்னு கேட்டிங்கன்னா இன்னும் வேணும். நல்லா பண்ணுறீங்க, பட் இன்னும் இதை அதிகமாக மாற்றணும்னாக்கா பயன்பெற போகிறது நம்ம மக்கள் தான். அண்ட் மோரோவர் சென்னை மாநகராட்சி இவ்வளோ இனிஷியேட் பண்ணுறாங்க அப்படின்னா மக்களும் கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுத்தே ஆகணும். நீங்கள் சரியாக ஒத்துழைப்பு கொடுக்காம மாநகராட்சியில் மட்டும் இது எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சிட முடியாது. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஏன்னா அவங்க ஓடி வர்றது நமக்காக தான். நம்மளோட வரிப்பணம் தான் அவங்களுக்கு சம்பளமாக மாறுதுன்னு ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்க கடமையை சரியாக செய்ய வராங்கன்னா நாம அலட்சியப்படுத்தாம அவங்க கூட கோஆப்ரேட் பண்ணாலே போதும். சரி, இதெல்லாம் ரைட்டுப்பா, இதெல்லாம் பண்ணிட்டா மட்டும் என்ன dengue ஒழிச்சிடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, dengue ஒழிப்பு அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லைங்க. இது ஆனால் சாத்தியமாக்க முடியும். ஆனால் மூன்று விஷயங்கள் கரெக்டாக நடக்கணும். முதல் விஷயம் என்னன்னா, கொசு உற்பத்தி ஆகிற இடங்கள் இருக்குல்ல, அது முற்று முழுதாக அழிக்கப்படணும். ரெண்டாவது விஷயம், நீங்களா போயிட்டு மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்கிங்க பாருங்க, எனக்கு இது போலாம் இருக்குது அது போலாம் இருக்குது மாத்திரை கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த மெடிக்கல் ஷாப்பில் இருக்கிறவரும் தன்னை டாக்டராக நினச்சி இதாப்பா இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அவர் கொடுத்துருவாப்புல. இது இந்த நேரத்தில் தப்புன்னு சொல்கிற அவ்வளோதாங்க. ஏன்னா இது dengue fever இப்போ அங்கங்கே கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்க நேரம். இப்போ உங்கள் உடம்புல என்ன அறிகுறிகள் தென்பட்டு நீங்கள் அதை அலட்சியப்படுத்தி ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டர்லாம் பார்க்க வேணாம், மெடிக்கல் ஷாப்லேயே முடிச்சலான்னு போயிட்டீங்கன்னா மேபி உங்களுக்கு அதுக்கப்புறம் சிவியராக அந்த விஷயம் மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் டாக்டர்கிட்ட நீங்கள் ஒப்பீனியன் பெறுறது நல்லது. மூணாவது, கொசு ஒழிப்பு பணியாளர்கள் இருக்காங்களே, இப்போ இவங்க தாங்க ஆபத் பாந்தவங்க நம்மளுக்கு. அவங்களோட எண்ணிக்கை இன்னும் பெருகணும், அவங்களோட வேலை இன்னும் அதிகமாகணும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இவ்வளோ தூரம் நான் நிப்பாவை பற்றியும் dengue ஃபீவரை பற்றியும் சொன்னதை கேட்டு பயப்பட வேண்டாம், விழிப்புணர்வு மட்டும் போதும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.